அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். நூற்று அறுபத்தி ஐந்தின் கீழ் முன்னூற்று அறுபத்தி ஆறு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் பதினான்கு ஆறு இருபது இருபத்தி நான்கு வெள்ளி. சிறந்த சட்ட வல்லுநர் ஒருவர் பெர்னார்டு அருகில் சென்று, நீங்கள் யார், ஏன் இங்கு வந்தீர்கள் என்று கேட்டார். உடனே சகோதரர் பெர்னார்ட் தான் வைத்திருந்த புனித பிரான்சிஸ்கன் சபை ஒழுங்கை எடுத்து அதை படிக்கும்படி கொடுத்தார். அதை படித்தவுடன் ஒழுங்கினுடைய உன்னத நிறைவின் தன்மையை அவர் உணர்ந்தவராய் மிகவும் மலைத்து போய் தன் சக தோழர்களிடம் இவ்வாறு கூறினார்: உண்மையிலேயே இது நான் கேள்விப்பட்ட மிக உயர்ந்த துறவு முறை வாழ்வின் ஒழுங்காகும். எதனை எனவே இதனை கடைபிடிக்கும் இவரும் இவரது தோழர்களும் இந்த உலகின் புனிதமான மனிதர்களில் சிலராவர். யார் யாரெல்லாம் இவர்களை அவமதிக்கிறார்களோ அவர் மிக பெரிய தவறு செய்கிறார்கள். இதற்கு பதிலாக கடவுளின் நண்பர் என்பதால் மிகவும் மதிக்கப்பட வேண்டும் என்றார். பின்னர் அவர் சகோதரர் பெர்னார்டிடம், இறைவனுக்கு சிறந்த முறையில் பணி செய்ய ஏற்ற இடம் உமக்கு தேவைப்பட்டால் நானே அப்படி ஒரு இடத்தை மனமுவந்து எனது ஆன்ம நலன் கருதி உங்களுக்கு தருவேன் என்றார். சகோதரர் பெர்னார்டு பதிலுரையாக, ஐயா, நம் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவே இந்த நல்ல நோக்கத்திற்காக உதவ உங்களை ஊக்குவித்திருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். ஆகையால் ஆண்டவரின் அதிமிக மகிமைக்காக ஆண்டவரின் அதி மகிமைக்காக மகிழ்வுடன் உங்களது நன்கொடையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். பின்னர் அந்த சட்ட வல்லுநர் மிகுந்த மகிழ்வுடனும் அன்புடனும் சகோதரர் பெர்னார்டை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். பின்னர் அவர் வாக்குறுதி அளித்தபடி அவருக்கு கொடுத்து தனது சொந்த செலவிலேயே எல்லா வசதிகளையும் செய்து அவர் வழங்கினார். அந்த தருணத்திலிருந்து அந்த சட்ட வல்லுநர் சகோதரர் பெர்னார்டுக்கும் மற்றும் அவரது சகோதரர்களுக்கு தந்தையாகவும் சிறப்பு பாதுகாவலராகவும் ஆனார்.
அசிசியாரின் அர்த்தமிகும் அருள் வாழ்வு. பயன்படுத்தப்படாத பணம் தன் மதிப்பை இழக்கிறது. பயன்படுத்தாத திறமை குன்றி விடுகிறது. பயன்படுத்தாத ஆற்றல் அழுகி விடுகிறது. பயன்படுத்தாத எந்திரம் பழுதடைந்து கெட்டு போகிறது. பயன்படுத்தப்படாத நேரம் மடிந்து விடுகிறது. பயன்படுத்தப்படாத அறிவு ஒரு சுமையாகி விடுகிறது. எந்த விஷயம் பயன்படுத்தப்படவில்லையோ அது தவறாக பயன்படுத்தப்படுகிறது. இறுதியில் நிகழும் மரணம் வாழ்வின் அவலம் அல்ல, மாறாக நீங்கள் இன்னும் உயிருடன் இருக்கும்போது உங்களுக்குள் மடிந்து கொண்டிருக்கும் வளங்கள் தான் வாழ்வின் அவலமாகும். பயன்படுத்துங்கள், அல்லது அதை இழந்து விடுவீர்கள். நாளை சந்திப்போம்.